பெரியாரை கொச்சைத்தனமாக விமர்சித்து தவெக மேடையில் பேசின இஸ்லாமிய பெண் தாரிகா சல்மானுக்கு தக்க பதிலடி கொடுத்திருக்கிறாரு இந்த தம்பி. அப்படி என்ன சொன்னாங்க, இவர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க.
ஒழுக்க நெறி பின்பற்றி வாழக்கூடிய பெண்கள் இப்படி வாழாம எப்படி வாழ சொல்ற? இந்த ஈவேரா சொல்லி கொடுத்தாரு என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு, அப்படி வாழ்றதா?
கரெக்டு தானே? நல்லா தானே சொல்லியிருக்காரு. என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி கரெக்டு தானே? இப்போ உங்கள் கட்சியோட இவர், அதாவது கடப்பாறை இப்போ வாயில் வச்சு ஊதின்னு முடியாது, பல்லு குத்தினுக்கிறாருல, நல்லா வலிக்காம பல்லு படாமல் பிராமண கடப்பாறையை. அவர் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படி தான் தெரிஞ்சார். அதனால தானே ஒரு எட்டு தடவை கலைப்புகள், கோர்ட்டுகள், மன்னிப்புகள், ஆ எத்தனை சேட்டைகள், எத்தனை லவ் லெட்டர்கள், சட்டை இல்லாமல் எத்தனை ரீல்ஸுகள், என் பொண்டாட்டி நான் கேடு கட்டும், அதெல்லாம் மறந்துட்டீங்களா? அப்போ அவர் இருக்கலாம் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டியா, பெண்கள் இருக்கக்கூடாதா? இப்போ அவர் இருந்தார், அது கேட்கலாமா? காலங்காலமாக இன்னமும் ஜாலியாக இருக்கால ஒரு மனுஷன். ஆ போயும் போயும் அந்த பொண்ணாக கிடைச்சதுன்னு அவர் இணையர் பொது வெளியில் பேசுகிற மாதிரி இவர் பேசினார்ல, அவர் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டியாக தானே இருக்கிறாரு. இப்போ பெண்கள் இருக்கலாம்ல, காலங்காலமாக பெண்கள் வந்து புருஷனுக்கு அடிமையாக இருக்கணும், குடும்பத்தில் வேலையை பார்க்கணும், பிள்ளைய பெற்று போட்டு அதை வளர்த்து சாகணும். பெண்கள் படிக்கக்கூடாது, படித்து பிடிச்ச வேலைக்கு போகக்கூடாது, நல்லா சம்பாதிச்சு பிடிச்ச சாப்பாடு சாப்பிடக்கூடாது, எந்த பொறுப்பும் இல்லாமல் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச இடத்துல அவங்களுக்கு பிடிச்ச வீட்டில் அவங்க பிடிச்ச வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கூடாது இல்லை? கரெக்டாக சொல்லிடுறான் மனுஷன். உன்னைத்தான் பேச கூப்பிடணும், பெரியார் திட்டத்துக்கு உன்னைத்தான் கூப்பிடணும். சூப்பர் சூப்பர் பாயிண்ட் எடுத்து கொடுக்குறேன் எனக்கு, thanks. நானே தனியாக வந்தால் கூட இப்படி பேசியிருக்க மாட்டேன். மேலே.